எங்களோட கணவரோட சித்தி ஒரு ஆள் தான் பாஸ்டர். அவங்களுக்கு கேன்சர் வியாதி இருந்திருக்கு. அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் போகக்கூட டாக்டர் சொல்லியிருக்காங்க, கேன்சர் இருக்குது மார்பு பக்கத்தில், அதை ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அன்னைக்கு பாஸ்டர் யூடியூப்பில் ஆன்லைனில் வந்திருந்தார். அப்போ சித்திக்காக நாங்கள் அவர் அவங்களோட பேர் சாந்தி, அவங்களுக்காக நாங்கள் இப்போ கமெண்ட் பாக்ஸில் போட்டிருந்தோம். பாஸ்டர் உண்மைக்கு பெரிய அற்புதமாக வல்லமையாக ஜெபிச்சாரு. பெரிய ஒரு அற்புதமான அந்த ஜெபம், சின்ன ஜெபமாக இருந்தாலும் அது பெரிய ஒரு ஜெபமாக எனக்கு இருந்தது. உண்மைக்கு அந்த ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு என்னோட கணவரோட சித்திக்கு பூர்ண சுகத்தை கொடுத்துருக்குறாங்க. திருப்பி அவங்க ஹாஸ்பிட்டல் போக போக்குள்ள டாக்டர் கேட்டிருக்காங்க, ஏன் நீங்கள் வந்துரு வந்தீங்கன்னு கேட்டிருக்காங்க. இவங்க சொல்லியிருக்காங்க, என்ன மார்பில் புற்றுநோய் கேன்சர் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. டாக்டர் சொன்னாங்களா, யார் அப்படி சொன்னது உங்களுக்கு? அவ்வளோ தூரத்துக்கு ஒரு பாதிப்பும் இல்லாமல் நீங்கள் பயப்பட தேவையில்ல, நீங்கள் வீட்டுக்கு போகலாம், நீங்கள் மூணு மாதம் தொடர்ந்து மருந்து குடிச்சு உங்களுக்கு பூர்ண சுகத்தை சுகம் கிடைச்சிரும், நீங்கள் இதை போட்டு குழப்ப வேணாம், நீங்கள் வீட்டுக்கு போங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. உண்மைக்கு ஆண்டவருக்கு பெரிய ஒரு காரியம், பெரிய ஒரு மகிமை, நன்றி செலுத்துகிறேன். ஆன்லைன் மூலமாக இந்த ஜெபத்தை கேட்டு விடுதலை கொடுத்துருக்காங்க சித்திக்கு. உண்மைக்கும் ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் பாஸ்டர். ரொம்ப நன்றி பாஸ்டர். பேசுகிறோம் பாஸ்டர்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது. தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும் என்று ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பது பன்னிரெண்டில் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய தேவனுடைய கரம் நம்மை உயர்த்தும் கரமாக அது இருக்கிறது. நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜ முடியுமா இருப்பாய் என்று ஏசாயா சொல்லுகிறார். தேவனின் கரம் யோசேப்பை உயர். பார்வோன் யோசேப்பை நோக்கி, தேவன் இவை எல்லாவற்றையும் உனக்கு வெளிப்படுத்தியிருக்கிறபடியால் உன்னை போல விவேகமும் ஞானமும் உள்ளவன் வேறொருவன் இல்லை. நீ என் அரண்மனைக்கு அதிகாரியாயிருப்பாய். உன் வாக்கின்படியே என் ஜனங்கள் எல்லோரும் அடங்கி நடக்க கடவர்கள். சிங்காசனத்தில் மாத்திரம் உன்னிலும் நான் பெரியவனாய் இருப்பேன் என்றான். பிரியமானவர்களே, பின்னும் பார்வோன் சொல்லுகிறான் யோசேப்பை பார்த்து, பார், எகிப்து தேசம் முழுமைக்கும் உன்னை அதிகாரியாக்கினேன் என்று சொல்லி பார்வோன் தன் கையில் போட்டிருந்த தன் முத்திரை மோதிரத்தை கழற்றி அதை யோசேப்பின் கையிலே போட்டு மெல்லிய வஸ்திரங்களை அவனுக்கு உடுத்தி பொன் சரப்பணியை அவன் கழுத்திலே தரித்து தன்னுடைய இரண்டாம் ரதத்தின் மேல் அவனை ஏற்றி கொண்டு தெண்டனிட்டு பணியுங்கள் என்று அவனுக்கு முன்பாக கூறுவித்து எகிப்து தேசம் முழுமைக்கும் அவனை அதிகாரியாக்கினான் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அதே போல் தானியேலும் பாபிலோன் தேசத்தில் உயர்த்தப்பட்டான். அப்பொழுது ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் முகங்கொப்புற விழுந்து தானியேலை வணங்கி அவனுக்கு காணிக்கை செலுத்தவும் தூபம் காட்டவும் கட்டளையிட்டான். ராஜா தானியேலை நோக்கி, நீ இந்த மறைபொருளை வெளிப்படுத்தினபடியினால் மெய்யாய் உங்கள் தேவனே தேவர்களுக்கும் தேவன், ராஜாக்களுக்கும் ஆண்டவரும் மறைபொருள்களை வெளிப்படுத்துகிறவருமாயிருக்கிறார் என்றார். பின்பு ராஜா தானியேலை பெரியவனாக்கி அவனுக்கு அநேகம் சிறந்த வெகுமதிகளை கொடுத்து அவனை பாபிலோன் மாகாணம் முழுவதுக்கும் அதிபதியாகவும் பாபிலோனில் உள்ள சகல ஜனங்களின் மேலும் பிரதான அதிகாரியாகவும் நியமித்தானாம். பின்பு ராஜா சாத்ராக், மேஷாக், அபேத்நேகோ என்பவர்களை பாபிலோன் தேசத்திலே உயர்த்தினான் என்று வாசிக்கிறோம். அப்பொழுது பெல்ஷாத்சார் தானியேலுக்கு இரத்தாம்பரத்தையும் அவனுடைய கழுத்தில் பொற்சரப்பணியையும் தரிப்பிக்கவும் ராஜ்யத்திலே அவன் மூன்றாம் அதிகாரியாய் இருப்பான் என்று அவனை குறித்து பறைமுறையிடவும் கட்டளையிட்டான். இப்படி இருக்கையில் தானியேல் பிரதானிகளுக்கும் தேசாதிபதிகளுக்கும் மேற்பட்டவனாயிருந்தான். தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தமையால் அவனை ராஜ்யம் முழுமைக்கும் அதிகாரியாக ஏற்படுத்த ராஜா நினைத்தான். தரியுவின் ராஜ்யபார காலத்தில் பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. இப்படி தேவனின் கரத்தில் அடங்கி இருந்தவர்கள் எல்லாரும் உயர்த்தப்பட்டார்கள். பிரியமானவர்களே, தாவீதும் தேவனின் கரத்தை சார்ந்து கொண்டபடியினாலே தேவன் தாவீதையும் உயர்த்தி ஆடு மேய்த்து கொண்டிருந்தவனை அரசனாக உயர்த்தினார். நம்மை உயர்த்தும் தேவனின் கரத்தை இந்த அதிகாலை வேளையிலே நாம் தியானிக்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற தேவஜனமே, கர்த்தர் உங்களை உயர்த்த அவர் விரும்புகிறார். அவருடைய கரம் உங்களை உயர்த்தும்படி அது துடிக்கிறது. பிரியமானவர்களே, உங்களை உயர்த்தி மேன்மைப்படுத்த வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பமாக இருக்கிறது. ஆக தேவனுக்கு நீங்கள் கீழ்ப்படிந்து அவருடைய கற்பனைகளை நீங்கள் கை கொண்டு அவருக்கு நீங்கள் அடங்கி இருக்கிற பொழுது, அவருடைய வார்த்தைக்கு அடங்கி இருக்கிற பொழுது நிச்சயமாகவே உங்களை தேவன் ஏற்ற காலத்தில் அவர் உயர்த்துவார். அதற்கென்று நேரம் வரும். உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாகவே உங்களை உயர்த்தும் ஒரு நேரம் உண்டு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று நீங்கள் காண்கிற இந்த சூழ்நிலைகளை கண்டு நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம் பிரியமானவர்களே. நிச்சயமாகவே உங்களை உயர்த்தும்படி தேவனுடைய பலத்த கரத்துக்குள் நாம் அடங்கியிருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய கரம் நம்மை உயர்த்தும் கரமாக இந்த காலை வேளையில தேவன் நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்களை தேவன் உயர்த்த அவர் சித்தம் கொள்ளுகிறவர். உங்களை மேன்மைப்படுத்த அவர் விருப்பம் கொள்ளுகிறவரா. கண்மலையின் மேல் கண்மலையின் உயரத்தில் உங்களை அவர் நிறுத்த அவர் விருப்பம் படுகிறவர். ஆம் பிரியமானவர்களை, சத்துருக்களுக்கு முன்பதாக உங்கள் தலையை அபிஷேகம் பண்ணுகிறவர், உங்களுக்கு ஒரு ஆயத்தப்படுத்துகிறவர். நிச்சயமாகவே இந்த காலை வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் உயர்வுகள் உண்டாகட்டும். ஹல்லேலூயா. கேட்கிற ஒவ்வொருவரையும் என் தேவனுடைய கரம் தாமே உயர்த்தட்டும் என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறேன். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கமும் மனதுருக்கமும் உள்ளவரே, மகா பெரிய தெய்வமே, எங்கள் சர்வ சிருஷ்டியே, சகலத்தையும் உண்டாக்கினவர், உருவாக்கினவர் அப்பா. வானம் உமது சிங்காசனம், பூமி உமது பாதப்படி சுவாமி. உம்முடைய நாமம் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம் அப்பா. ஹல்லேலூயா. இயேசுவே, உம்முடைய கிருபையை நித்தமும் நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிறீர். புதிய எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர் அப்பா. தொய்ந்து போன உலர்ந்த உள்ளங்களை தேற்றுகிறீர். உடைந்து போன உள்ளங்களை நீர் பலப்படுத்துகிறீர் அப்பா. சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை கொடுக்கிற தேவனாக இருக்கிறீர் சுவாமி. ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, உமக்கு நன்றி. தாவீது சொல்லுகிறான், கர்த்தர் என் கன்மலை, என் கோட்டை, என் இரட்சகர், என் தேவன், நான் நம்பி இருக்கிற என் துருகம் அவரே, என் கேடகமும் என் இரட்சணிய கொம்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாக இருக்கிறார். துதிக்கு அவர் ஒருவரே பாத்திரர். கர்த்தரை நோக்கி நான் கூப்பிடுவேன், அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்களாக்கி நான் ரட்சிக்கப்படுவேன். மரண கட்டுக்கள் என்னை சூழ்ந்து கொண்டாலும், துர்ச்சன பிரவாகம் என்னை பயப்படுத்தினாலும், பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டாலும், மரண கண்ணிகள் என்மேல் விழுந்தாலும், எனக்குண்டான நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், என் தேவனை நோக்கி நான் அபயமிடுவேன். அவர் தமது ஆலயத்திலிருந்து என் சத்தப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் அது ஏறும் என்று சொல்லி அவன் பொருத்தனையோடு கூட, விசுவாசத்தோடு கூட, நம்பிக்கையோடு கூட அவன் ஜெபிக்கிறான், அபயமிடுகிறான். என் தேவன் அவன் சத்தத்தை கேட்கிறார், அவனை உயர்த்தி நிறுத்துகிறார். நிச்சயமாகவே இயேசுவே, இந்த காலை வேளையிலும் அப்பா உமோடு ஹல்லேலூயா இணைகிற அப்பா, உம்முடைய சமூகத்தை தேடுகிற, உம்முடைய முகத்தை தேடுகிற அப்பா, உம்முடைய பாதத்தில் அமர்ந்து இருக்கிற அப்பா, விண்ணப்பத்தோடு வந்து நிற்கிற உம்முடைய பிள்ளைகளை என் ஆண்டவராக இயேசு இந்த காலை வேளையிலே நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக ராஜா. எஸ் டாடி, ஹல்லேலூயா.
அப்பா, உம்முடைய பிள்ளைகளை உயர்த்த சித்தம் கொள்ளும் என் ஆண்டவர் அப்பா. எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களை ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் அமர பண்ணுகிற எங்கள் தேவாதி தேவன் அப்பா நீங்க மகா பெரியவரே, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம் அப்பா. துதிக்கு பாத்திரர், ஆராதனைக்கு உரியவர், மகிமைக்கு பாத்திரர் நீர் ஒருவரே சுவாமி. ஹல்லேலூயா. எங்களை விசாலமான இடத்துக்கு எங்களை கொண்டு போகிறவர், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு போய் நிறுத்துகிறவர் அப்பா. ஹல்லேலூயா. சிறுமைப்பட்ட ஜனத்தை நீர் ரட்சிக்கிறவர். ஹல்லேலூயா. இசப்பா, நீர் எங்கள் விளக்கை ஏற்றுகிறவர், எங்களை பிரகாசிக்க செய்கிறவர், மங்கி எரிகிற திரியை அணையாதவர் அப்பா என் ஆண்டவர் நீர். ஹல்லேலூயா. இயேசுவே, உங்க பலன், பரிசுத்த ஆவியானுடைய அந்த பலன் எங்களுக்குள் வருகிற பொழுது ராஜா, ஹல்லேலூயா அப்பா, உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். அப்பா பிதாவே, உமக்கு நன்றி சுவாமி. ஹல்லேலூயா. எங்கள் கால்களை மான் கால்களைப் போல மாற்றுகிற எங்கள் ஆண்டவர் அப்பா நீங்க. ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, எங்களை உயர்த்தலங்களில் எங்களை நிறுத்துகிறவர். வெண்கல வில்லும் புயங்களும் வளையும்படி என் கைகளை யுத்தத்துக்கு நீர் பழக்குவிக்கிற தேவனாக இருக்கிறீர். உமது ரட்சிப்பின் கேடகத்தை எனக்கு நீர் தருகிறீர். உம்முடைய வலதுகரம் என்னை தாங்குகிறது, உம்முடைய காருண்யம் என்னை பெரியவனாக்குகிறது. இயேசுவே, உமக்கு நன்றி அப்பா. என் கால்கள் வலுவாதபடிக்கு நான் நடக்கிற வழியை அகலமாக்குகிற ஒரு தேவன் அப்பா நீங்க. உம்முடைய நாமத்தை நான் பிரஸ்தாபப்படுத்துகிற இந்த நேரத்துல ராஜா, உம்முடைய ரட்சிப்பின் கரம் அமரட்டும் சுவாமி. ஹல்லேலூயா. ராஜா, எங்கள் சத்துருக்களை பின்தொடர்ந்து அவர்களை பிடிக்கும் தேவன் அப்பா நீங்க. அவர்களை நிர்மூலமாக்கும் வரைக்கும் என் தேவன் நீர் அமர்ந்திருக்கிற தேவன் அல்ல சுவாமி. பிசாசின் கிரியைகளை அழிக்கிறவர் அப்பா. சத்துருக்களின் இஷ்டத்துக்கு எங்களை ஒப்பு கொடுக்காதவர். உம்மை நோக்கி கூப்பிடுகிற பொழுது எங்களுக்கு பதில் தருகிறவர். ஹல்லேலூயா. ஆபத்து காலத்துல உம்மை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருவரையும் நீர் விடுவிக்கிற தேவனாக இருக்கிறீர். இந்த காலை வேளையிலும் அப்பா என்னோடு இணைந்து ஜெபித்து கொண்டு இருக்கிற வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவர் மேலும் தெய்வீக மகிமை இறங்கட்டும் சுவாமி. விடுதலை கட்டளையிடும் என் ஆண்டவர் அப்பா நீங்க. ஹல்லேலூயா. நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு ராஜா இயேசுப்பா இந்த ஜெபத்தில் அனுதினமும் இணைந்து வருகிற ஒவ்வொருவரையும் என் ஆண்டவர் நீர் அற்புதமாய் நடத்துகிறீர். அவர்களுக்கு ஆச்சரியத்தை காண்பிக்கிறீர் அப்பா. ஹல்லேலூயா. கிருபையை ஊற்றுகிறீர். நித்தமும் ஆச்சரியமான பாதைகளில் நடத்துகிறீர் சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பக்தன் சொல்லுவது போல ஆபத்து நாளிலே கர்த்தர் எனது ஜெபத்தை அவர் கேட்பார். ஹல்லேலூயா. Thank you Jesus. ஹல்லேலூயா. இயேசப்பா, உம்முடைய வல்லமையுள்ள நாம மகிமைப்படட்டும் அப்பா. ராஜா, உமக்கு அஞ்சி நிற்கிற பிள்ளைகள், உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்கிறவர்கள், ஹல்லேலூயா இயேசப்பா, ஒவ்வொருவரும் விசேஷித்தவர்கள். கர்த்தருக்கு பயப்படுகிற பயமும் என்றென்றைக்கும் அதுதான் நிலைத்திருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசுவே உமக்கு நன்றி. அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தேன்கூட்டிலும் ஒழுகும் தேன் தெளிதேனிலும் மதுரம் உள்ளது ஆயது இருக்கிறதா. இயேசுவே உமக்கு நன்றி. ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். ஆனால் நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே நாங்கள் மேன்மை பாராட்டுகிறோம். எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே எங்கள் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறவர், எங்கள் ஜெபத்திற்கு சரியான பதிலை தருகிறவர் நீர் ஒருவர் மாத்திரமே ராஜா. உமக்கு நன்றி செலுத்துகிறேன். சேனைகளின் கர்த்தாவே உமக்கு நன்றி. உமது முகத்தை நீர் பிரகாசிக்க பண்ணுகிறீர். உம்முடைய பிள்ளைகள் மேல் நீர் பிரகாசிக்க பண்ணுகிறீர். அப்பா பிதாவே, உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் அந்த அதிகாலை வேளையிலே சூழ்ந்து கொள்ளட்டும் அப்பா. எப்படிப்பட்ட கிரியைகள், பொல்லாத ஆவிகள் இந்த காலை வேளையிலே அப்பா உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அது வேலை செய்யும் என்று சொன்னார். சகல சத்துருக்களும் இப்பொழுது முறியடிக்கப்பட்டு போகட்டும். அதன் கிரியைகள் முழுவதுமாக அழிக்கப்பட்டு போகட்டும். என் தேவனுடைய வல்லமையுள்ள கரம் இந்த அதிகாலை வேளையில இறங்கட்டும் அப்பா. கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாக இருக்கிறோம் எங்கள் தெய்வமே. ஹல்லேலூயா. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அப்பா. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும் அப்பா. எளியவர்கள் அப்பா உயர்த்தப்படக்கூடிய நாட்களாக இருக்கட்டும். தடைகள் நீங்கி போகணும் சுவாமி. கட்டுகள் அறுபட்டு போகணும். பிள்ளைகளுடைய விருப்பத்திற்கு ஏற்ற வேலைகளை என் ஆண்டவர் நீர் கொடுக்கணும் அப்பா. நம்ம ராஜ வேலை வாய்ப்பு இல்லாதபடி இருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். என் ஆண்டவர் அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு ஏற்ற வேலையை கொடுத்து நீர் உயர்த்தணும் அப்பா, நீர் உயர்த்தணும். ஒவ்வொருவர் மேலும் அமருவதற்காக நன்றி. இந்த காலை வேளையிலும் அப்பா ஒவ்வொருவரை நீர் தொடுகிறீர், உமக்கு நன்றி. விசேஷித்த உம்முடைய கிருபையை இந்த அதிகாலை வேளையில் நீர் ஊற்றுகிறீர், உமக்கு நன்றி அப்பா. தாகத்தோடு உம்மை தேடுகிற பிள்ளைகள் மேல் உம்முடைய கரம் அமருவதற்காக நன்றி. இந்த நாள் அப்பா ஒரு செழிப்பான, ஒரு சந்தோஷமான, சமாதானமான நாளாக இருக்கட்டும் அப்பா. சத்துருக்கள் விலகி போகட்டும் இந்த நாளிலே, பொல்லாப்புகள் விலகி போகட்டும் இந்த நாளிலே அப்பா. ஹல்லேலூயா. துஷ்டன் உம்முடைய பிள்ளைகளை நெருங்காதபடிக்கு என் தேவனுடைய கரம் பாதுகாக்கும்படி இந்த அதிகாலை வேளையில இறங்கட்டும் அப்பா. நித்தமும் உம்மை அதிகாலையில் தேடுகிற பிள்ளைகளுக்கு நீர் அந்த நாளை ஆசீர்வதித்து கொடுக்கிறீர் சுவாமி. அன்றன்றைக்குள்ள ஆகாரத்தை கேட்கும்படி நீர் எங்களுக்கு கட்டளையிட்டு இருக்கிறீர் அப்பா. இந்த நாளுக்கான ஆசீர்வாதத்தை என் தேவ நீர் கொடுக்கணும் அப்பா. அப்பா பிதாவே, ஹல்லேலூயா. எங்களுக்கு ஒத்தாசை உம்முடைய கரத்திலிருந்தே வருகிறது ராஜா. வானத்தையும் பூமியும் உண்டாக்கின எங்கள் தேவாதி தேவன் உம்முடைய கரத்திலிருந்தே அப்பா எங்களுக்கு ஒத்தாசை வரும். ஆக உம்மையே நாங்கள் நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. எசப்பா, உன்னதத்திலிருந்து உம்முடைய பலத்தால் எங்களை நீர் நிரப்பணும் அப்பா. எங்கள் வழிகளை நீர் செவ்வைப்படுத்தி தரணும் சுவாமி. எங்களுக்கு முன்பாக சென்று கோணலானவைகளை நீர் செவ்வையாக்கணும் அப்பா. நீங்க சொன்னீங்க, நீ தண்ணீரை கடக்கும் பொழுது நான் உன்னோடு கூட இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும் பொழுது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடந்தாலும் வேகாதிருப்பாய். அக்கினி ஜுவாலை உன் பேரில் உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன், நீ என்னுடையவன் என்று பரிசுத்த ஆவியானவர் நீர் சொல்லுகிறீர். உமக்கு நன்றி அப்பா. ஹல்லேலூயா. நானே கர்த்தர், என்னை அல்லாமல் வேறொரு இரட்சகர் இல்லை.
இந்த ஜனங்களை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். ஏசப்பா, உன்னதமான தெய்வமே, இந்த காலை வேளையிலும் அப்பா உம்முடைய மகத்துவமுள்ள கரம் வெளிப்படட்டும் அப்பா. இந்த காலை வேளையிலும் சுவாமி உம்முடைய பிள்ளைகளை தொந்தரவு செய்கிற பிசாசுகள், பலவீனப்படுத்துகிற பிசாசுகள், ஜெபிக்க முடியாதபடி தடை செய்கிற சபிக்கப்பட்ட ஆவிகள், ஹல்லேலூயா, எரிச்சலின் ஆவிகள் எல்லாம் அதன் கிரியைகளும் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது கட்டப்படட்டும் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானுடைய அந்த வல்லமையுள்ள அக்கினி ஒவ்வொரு பிசாசின் தலையில இறங்கட்டும், ஒவ்வொரு பிசாசின் உச்சியில அது இறங்கட்டும். சத்துருக்கள் விலகி போகத்தக்கதாக அக்கினியானது பட்சிக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. உன்னதத்திலிருந்து இறங்குகிற அந்த அக்கினி, ஹல்லேலூயா, பரிசுத்த ஆவியின் அக்கினி இந்த காலை வேளையில அப்பா நுகங்களை முறிக்கட்டும், சத்துருவின் கிரியைகளை அது கட்டட்டும் இயேசுவின் நாமத்தினால், பட்சிக்கப்பட்டு போகட்டும். ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட மந்திரங்கள், மாந்திரீகங்கள், ஹல்லேலூயா, தகடுகள், இன்னும் ஏசப்பா என்னென்ன கிரியைகளும் உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழுதப்பட்டிருக்கிறதோ அத்தனை கையெழுத்துகளும் இந்த காலை வேளையிலே குலைக்கப்பட்டு போகட்டும். பிசாசின் கிரியைகள் கலை. இயேசு மகாராஜாவே, எங்கள் தேவாதி தேவனே, உம்மை உயர்த்தி நான் ஜெபிக்கிறேன் அப்பா. எங்கள் ஜெபங்களை கேட்கிறவர், அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் ராஜா. இந்த காலை வேளையிலும் அப்பா மகத்துவமுள்ள உம்முடைய நாமம் மகிமைப்படும்படி உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் அற்புதத்தை செய்யணும் அப்பா. நடக்க முடியாத கால்களுக்குள்ள ஜீவன் இறங்கணும் அப்பா. பிளட் ப்ரெஷர், சுகர் கம்ப்ளைண்ட்ல இருக்கிற ஒவ்வொருக்காக ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. டயபெட்டிஸ் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் நார்மல் ஆகட்டும். இந்த நாள்ல அப்பா உம்முடைய பிள்ளைகள் விசுவாசத்தோடு அப்பா அதை செக் பண்ணி பார்ப்பாங்கன்னு சொன்னா, ஹல்லேலூயா, டயபெட்டிஸ்க்காக யார் ஜெபிக்கிறார்களோ அவர்களுக்கு நார்மலாகும் இப்பொழுது இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதய கோளாறுகள் சரியாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. கட்டிகள் மறைந்து போவதாக, கேன்சர் கட்டிகள் மறைந்து போகட்டும் அப்பா. எப்படிப்பட்ட பொல்லாத வியாதிகளும் சரீரத்தை விட்டு விலகி போகட்டும் அப்பா. எலும்புகளுக்குள்ள ஒரு ஜீவன் இறங்கணும், பரிசுத்த ஆவியின் வல்லமை இறங்கட்டும், நரம்புகளுக்குள்ள இறங்கட்டும், ரத்தத்துக்குள்ள இறங்கட்டும். அதுக்குள்ள காணக்கூடிய நச்சுத்தன்மைகள், அசுத்த கிரியைகள் எல்லாம் வெளியேறட்டும். வயிற்று பகுதியில் அப்பா வயிறு வீக்கம் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் அற்புத சுகம் உண்டாகட்டும். கரங்களை தூக்க முடியாத இடத்துல என் ஆண்டவர் அற்புதத்தை செய்வீராக ராஜா. ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்துல உச்சி முதல் பாதம் வரைக்கும் என்னென்ன பலவீனங்கள் இருந்தாலும் சரி, இப்பொழுதே ஜெபிக்கிற அந்த நேரத்தில் அவைகள் எல்லாம் மறைந்து போக கடவுது. பிசாசினால் வந்த கிரியைகள் எல்லாம் அழிக்கப்பட்டு போக கடவுது. இயேசுவின் நாமத்துல உன்னதமான என் தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக இப்பொழுது அதிசயம் செய்யும் என் தேவனுடைய வல்லமையுள்ள கரம் இறங்கட்டும் அப்பா. பயப்படாதே, உன்னை நான் மீட்டுக் கொண்டேன் என்று நீர் வாக்கு பண்ணுகிறீர். யாரோ ஒரு சகோதரி, நீங்க துக்கத்தோடும் துயரத்தோடும் கண்ணீரோடு நின்று கொண்டு இதை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை மீட்டுக் கொண்டேன், நீ தனியா இல்ல. கர்த்தர் சொல்லுகிறார், நானே உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை நட உன்னை உயர்த்துவேன், உன்னை மேன்மைப்படுத்துவேன். ஹல்லேலூயா, ஹாலே. பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு நான் போதிப்பேன், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு நான் காண்பிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நன்றி பரிசுத்த ஆவியானவரே, வார்த்தைக்காக நன்றி.
ஹல்லேலூயா. என் தேவனாகிய கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும் அப்பா. துரைத்தனங்களையும் அதிகாரங்களை உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி பிசாசினை சிலுவையில வெற்றி சிறந்தவர் அப்பா நீங்க. இப்பொழுதே அந்த வெற்றியின் சத்தம் இயேசுவின் நாமத்துல ராஜா ஒவ்வொரு வீடுகளிலும் தொனிக்கட்டும். ஜெய கம்பீர சத்தம் சிலுவையிலே ஆண்டவர் அப்பா ஹல்லேலூயா, ஹல்லேலூயா ஏறெடுத்த அந்த சத்தம், எல்லாவற்றையும் நான் முடித்தேன், முடிந்தது என்று சொன்னவர். எங்கள் பாடுகள், அக்கிரமங்கள், எங்கள் வேதனைகள், எங்கள் நோய்கள், ஹல்லேலூயா, எங்கள் சுகவீனங்கள் எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் எங்கள் தரித்திரங்கள் எல்லாவற்றையும் சிலுவையிலே அப்பா நிறைவேற்றினீர். எங்களை மேன்மைப்படுத்தும்படிக்கு உம்மையே தியாக பலியாக நீர் ஒப்பு கொடுத்தீர் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜெய கம்பீர சத்தத்தை நீர் கொடுத்தீரே, உமக்கு நன்றி அப்பா. எல்லாவற்றையும் எங்களுக்காக செய்து முடித்த எங்கள் உன்னதமான தேவன் அப்பா இயேசுவே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஒரு தெய்வீக வல்லமை இந்த காலை வேளையிலும் பிள்ளைகளை நிரப்புவதற்காக நன்றி. ஹல்லேலூயா. இயேசுவே, உம்முடைய பரிசுத்த ஆவியின் வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த அதிகாலை வேளையிலும் நிரப்பட்டும் அப்பா. உம்முடைய கிருபை நித்தமும் நடத்துகிற கிருபையாக இருக்கிறபடினால் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். கூப்பிடுகிற யாவருக்கும் பதில் கொடுக்கிற தேவனாக நீ இந்த காலை வேளையிலே செயல்படுவீராக ராஜா. நிந்தைகள் மாறட்டும், அவமானங்கள் மாறட்டும், கண்ணீர், துயரம், கஷ்டங்கள் எல்லாம் மறைந்து போகட்டும். குடிகார கணவர்களுக்கு விடுதலை இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. மதுபானத்துக்கு விபச்சாரத்துக்கு அடிமையா இருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை. கணவன் மனைவிக்குள்ள காணக்கூடிய பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை. ஹல்லேலூயா. விடுதலை, விடுதலை, இயேசுவின் நாமத்தில் விடுதலை. விடுவிக்கிற ஆவியானவர் இந்த காலை வேளையில ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் அசைவாடுவாராக ராஜா. என்னென்ன கட்டுகள் சரீரத்தில் இருக்கும் என்று சொன்னாலும், என்னென்ன பிசாசின் போராட்டங்கள் இருக்கும் என்று சொன்னாலும், சர்ப்பத்தின் ஆவிகள், விக்கிரகத்தின் ஆவிகள், எரிச்சலின் ஆவிகள், ஹல்லேலூயா, விபச்சார கிரியைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் வெளியேறணும் அப்பா. பிள்ளைகள் அலைக்கழிக்கிற, கெடுக்க வருகிற எந்த சத்துருக்களும் கட்டப்பட்டு போகட்டும் அப்பா. உயர முடியாதபடி குடும்பங்கள குழப்பங்கள் அப்பா, பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் மத்தியில பிரச்சனைகளை உருவாக்குகிற எந்த கிரியைகளும் அழிக்கப்பட்டு போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. சமாதானம் ஒவ்வொரு குடும்பங்களிலும் இறங்கட்டும். அளவில்லாத இயேசுவின் அன்பு ஒவ்வொரு பிள்ளைகளும் நிரப்பட்டும் சுவாமி. அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்கட்டும், ஒருவருக்கு ஒருவர் அப்பா பணிவிடை செய்யட்டும் அப்பா, ஒருவரை ஒருவர் நேசிக்கட்டும். ஹல்லேலூயா. ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்கட்டும் ராஜா. ஒருவரை ஒருவர் மன்னித்து ஏற்றுக்கொள்ள என் ஆவியானவர் இந்த காலை வேளையில கிரியை செய்வீராக ராஜா. இதன் நிமித்தமாக பிசாசுகள் வெக்கப்பட்டு போவதாக, வெக்கப்பட்டு போவதாக இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. பிரச்சனைகளை, போராட்டங்களை கொண்டு வந்து ஹல்லேலூயா குடும்பங்களிலே சண்டைகளை மூட்ட நினைக்கிற எந்த அசுத்த கிரியைகளும் வெக்கப்பட்டு போகத்தக்கதாக கிறிஸ்துவின் அன்பு அளவில்லாமல் பிள்ளைகளுடைய இருதயத்திலிருந்து காலை வேளையில வெளிப்படட்டும் சுவாமி. விடுதலை கட்ட விழுக்கிறேன். கூப்பிடுகிற யாவருக்கும் என் ஆண்டவர் அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்வீராக ராஜா. விசுவாசத்தோடு இந்த நேரத்துல எந்த பொருத்தனை எடுத்தாலும் சரி, இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நேரத்துல அப்பா உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன பொருத்தனை இப்பொழுது ஏறெடுத்தாலும் சரி, என் ஆண்டவர் அதற்கேற்ற பதிலை நீர் கொடுப்பீர். நிச்சயமாக உம்முடைய பிள்ளைகளை சாட்சியாக நிறுத்துவீர் சுவாமி. நான் விசுவாசிக்கிறேன். கேட்கிற ஒவ்வொருவரையும் என் ஆண்டவர் நீர் சாட்சியாக நிறுத்துவீராக ராஜா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. அளவில்லாத உம்முடைய வல்லமை வெளிப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாம மகிமைப்படட்டும் அப்பா. கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் நிறைவான ஆசீர்வாதமும் இதை கேட்கிற ஒவ்வொரு மேலும் அமரட்டும் என்று சொல்லி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.